ஒரு காட்சியை பார்த்த பிறகு அதை பற்றி விளக்கி சொல்கிற பழக்கம். இந்த அஞ்சையும் கவனம் செலுத்துகிறாங்க. இந்த முறையை தமிழ்நாட்டிலையும் குறைஞ்சபட்சம் கேட்டு பேசுறதுக்கு வழிவகுக்கணும்.
தமிழ் எப்படி மாணவர்கள் அங்க தமிழை படிக்கிறாங்க?
அது வந்து கொஞ்சம் போராட்டமான நிலை தான். ஏன்னா
இப்ப சிங்கப்பூரை ஒப்பிடும்போது நம்மளுடைய திட்டம் எப்படி இருக்கு?
சில குறைகளும் இருக்குது, சில நிறைகளும் இருக்குது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். OH literature சேனலுக்காக நாம் சந்திக்கும் ஆளுமை சிங்கப்பூர் தமிழாசிரியர் தா இளங்குமரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க இங்க தமிழ்நாட்டுக்கு?
6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்துடுவேன். வந்து ஆயில் சர்வீஸு, வாட்டர் சர்வீஸ் எல்லாம் பண்ணாக்க இன்ஜின் அங்கே வந்து 6 மாதம் ஓடும். அதனால் வந்து அழிக்க முடியாது.
ஊரை பார்க்காம இருக்க முடியாது. எப்படி சிங்கப்பூர் போனீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய நண்பன் நாகேந்திரன், கல்லூரியில் ஒன்றா படித்தவங்க கரந்தையில். அவன் வந்து ஒரு பேப்பர் கட்டிங் அனுப்பிச்சான் சென்னையிலேருந்து. இந்த மாதிரி கேட்குறாங்க, போட்டு விட்றான்னா. எனக்கு பொதுவாக இந்த விளம்பரங்கள்ல நம்பிக்கை இல்லை. ஆனால் அவன் சொன்னதுக்காக மரியாதை நண்பனுக்கு போட்டு விட்டேன். ஒரு 3 ஆண்டுகள் கழித்து அதுக்கு உயிர் வந்தது. அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க. ஒரு 350 பேர் தாஜ் கொரமண்டலில் இன்டர்வியூ பண்ணாங்க. அங்கேருந்து வந்து பண்ணாங்க. பண்ணப்போ ஒரு 17 பேர் எடுத்தாங்க. அந்த 17ல் நான் ஒருத்தன் எனக்கு கிடைச்சது. அப்புறம் சிங்கப்பூர் போயிட்டேன்.
நீங்க என்ன படிச்சீங்க? உங்களுடைய அந்த கல்லூரி காலத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
கல்லூரி காலம் ஒரு இனிமையான காலம், எல்லாத்துக்கும் உரியது தான். கரந்தையில் பிலிட்டு பண்ணேன்.
உங்களோட பிறந்த ஊரு அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
தஞ்சாவூரில் தான் பிறந்தேன். பிறந்து வளர்ந்து படிப்பு எல்லாமே தஞ்சாவூர் தான். கரந்தையில் பிலிட் பண்ணேன். அதுக்கப்புறம் சமூக சேவை ஒரு 6 ஆண்டுகள் இப்படியே ஊர் சுற்றினேன். தமிழ்நாடு முழுக்க சுற்றியிருக்கேன். என் கிராமங்கள் எல்லாமே சுற்றியிருக்கேன். அதுக்கு பிறகு அஞ்சல் வெள்ளியில் மதுரை காமராசரில் எம்ஏ பண்ணேன். எனக்கு அதில் ஒரு மன நிறைவு இல்லை. ஆசிரியர்கள்ட்ட இலக்கியம் கற்றுக்கிட்டால் தான் அது ஒரு இனிமையான அனுபவமாக இருக்கும். அதுக்கப்புறம் நேராக வந்தேன். சமூக சேவை அமைப்பு அந்த இது முடிஞ்சது காலம். நேராக பூண்டி காலேஜ் மதுரையிலேருந்து இறங்குனேன். அங்கே பேராசிரியர் இறையரசன்னு என்னுடைய ஆசிரியர், அவர்கிட்ட போனேன். ஐயா, நான் தமிழ் படிக்கணும்.
பா இறையரசன்.
அவரே தான் மிகச்சரி.
அவர்கிட்ட நான் படிக்கணும்னு சொன்னேன். என்ன வச்சுருக்கேன்னாரு. என்கிட்ட எதுவுமே இல்லை, ஒரு துண்டு, அந்த உள்ளாடைகள், இந்த மாதிரி பை, ஜோல்னா பை அதுதான் இருக்குது, நான் மதுரையிலேருந்து வரேன் அப்படின்னேன். சரி வா அப்படின்னு கூப்பிட்டு போனார். அலுவலகத்தில் வந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணாங்க. அவர் வந்து அட்டஸ்டேஷன் பண்ணார். இன்னொரு குருஜின்னு குரு கோவிந்தராஜ் அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் கையெழுத்து போட்டு கார்டியன் அப்படின்னு போட்டு 2 பேரும் எல்லா வேலையும் முடித்து பணம் கட்டி கூட்டிகிட்டு வந்தாங்க. இதுதான் எம்ஏ வகுப்பு, இங்கே உட்காருனாங்க. 9 மாணவர்கள், நான் 10வதாக ஆகஸ்ட் மாதம் சேர்ந்தேன் நான். அதுலேருந்து 2 நாள் எம்ஏ முடித்தேன்.
எம்ஏ முடித்த பிறகுதான் சிங்கப்பூர் வாய்ப்பு உங்களுக்கு வந்தது.
ஆமாம், அதுக்கப்புறம் தான். அதாவது எம்ஏ முடித்ததில் நான் வந்து செஞ்சால் எது செஞ்சாலும் சிறப்பாக செய்வேன். 10 பேரில் நான் தான் முதல் மாணவன் எல்லாத்துலேயுமே மதிப்பெண் அடிப்படையில். அதுக்கப்புறம் பிஎட் பண்ணேன் அண்ணாமலையில். பிஎட் பண்ணிருக்கும் போது தான் நண்பனுடைய இது அனுப்பிச்சி விட்டான். அனுப்பிச்சி விட்டப்போ சிங்கப்பூருக்கு வாய்ப்பு கிடை கேட்குறாங்க அப்படின்னு போனோம். 17 பேர் எடுத்தாங்க. அதுக்கு பிறகு 1, 2 தான் எடுக்காங்க. அதுக்கப்புறம் எடுக்கலை.
நீங்க எந்த ஆண்டு சிங்கப்பூர் போனீங்க? இது வரைக்கும் இந்த அனுபவங்கள், அந்த சிங்கப்பூர் போய் நீங்க வந்து தமிழ்நாட்டிலே வாழ்ந்து அந்த பள்ளி கல்லூரி படிப்புக்கு பிறகு சிங்கப்பூர் போறீங்க, அந்த அனுபவங்கள்லாம் எப்படி இருந்தது?
முதல் வெளிநாட்டு அனுபவம் அப்படின்னு சிங்கப்பூர் தான் எனக்கு. ஏன்னா அது வரைக்கும் பிறந்ததுலேருந்து படித்தது எல்லாமே தமிழ்நாடுக்குள்ளே தான், வெளியில் போனதில்லை. சிங்கப்பூர் போனப்போ ஒவ்வொன்றுமே வியப்பு. அங்கேருந்து அவங்க வந்து எங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்து தகவல் சொல்லி எங்களை வர வச்சு எல்லாம் பண்ணது எல்லாமே வியப்பு தான். மிக தெளிவான நடைமுறை. வந்து இறங்கணுன்னு காத்திருந்து எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. உட்காந்து தங்க வச்சாங்க. தங்க வச்சுட்டு அவங்க போனோம் எல்லாமே நினைவு வச்சுருக்காங்க. இன்டர்வியூ பண்ணி 3 வருஷம் கழித்து தான் வந்தோம். ஆனால் எல்லாத்தையுமே நினைவு வச்சு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் முதல் கூட்டம் வந்தப்போ என்னாச்சுன்னா, ஒருத்தர் கூட்டம் பேசுறதுக்காக அவர் தான் இன்டர்வியூவில் எடுத்தார். அவர் உயரமான மனிதர். அவர் கேட்டார், இங்கே மீசம் வச்ச ஒருத்தரை எடுத்தையா, அவர் எங்கே அப்படின்னாரு. ஐயா நான் இங்கே இருக்கேன்னு முன்னாடியே உட்காந்துருந்தேன். நினைவு வச்சு கேட்டார். அந்த மீசைக்கு ஒரு மரியாதை கிடைச்சிது. சரின்னு முடிஞ்சது. சுத்தமான நாடு சிங்கப்பூர் வந்து சுத்தமான நாடு. மனித நேயம் ரொம்ப அதிகம். மனித நேயம் ஒவ்வொன்றுமே சாதாரண மனிதனுக்கு என்ன தேவை, அதனுடைய வசதிகளை எப்படி சரி செய்யலாம், எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க.
சிங்கப்பூர்ல அந்த பள்ளி கல்வி முறை எப்படி இருக்கு?
ம்
தமிழ் எப்படி மாணவர்கள்லாம் படிக்கிறாங்க? தமிழ் தமிழ் மாணவர்களுக்கு மட்டும் தமிழ் கல்வி கொடுக்குறீங்களா, அந்த சிங்கப்பூர்ல வாழுகிற மக்களுக்கும் தமிழ் சொல்லி கொடுக்குறீங்களா?
பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூட அமைப்பு வந்து 1லேருந்து 6 வரைக்கும் தொடக்கப்பள்ளி. நம்ம வந்து 5 வரைக்கும் தான் முடிச்சிடறோம், அவங்க 6 வரைக்கும். 6வது படிக்கும் போதே அந்த தேர்வுங்கிறது நம்ம 10வது தேர்வு மாதிரி இருக்கும், கடினமாக அது மாதிரி இருப்பாங்க 6 வரைக்கும். 7லேருந்து 10, 11 வரைக்கும் உயர்நிலை பள்ளி. அதை வந்து 10வது வந்து ஓலவல் அப்படின்னுவாங்க. 11வது அதுவும் உண்டு. 5 வருஷம் 6 வருஷம் 2 விதமாக இருக்குது. 4 ஆண்டுகளில் படித்தாங்கன்னா அவங்க விரைவு நிலை எக்ஸ்பிரஸ், 5 ஆண்டு படித்தாங்கன்னா அவங்க வழக்க நிலை அப்படின்னு கேட்டகரி பண்ணுறாங்க. இப்போ விரைவில் அந்த முறையை மாற்ற போகிறாங்க. பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்க அமைச்சகத்தில் அந்த மாதிரி உயர்நிலை தொடக்க நிலை அப்படின்னு. அந்த கல்வி முறையில் தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பாடத்திட்டம் வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஆரம்பத்தில் தமிழ்நாட்டிலேருந்து வாங்கி அங்கேருந்து தான் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஏன்னா அந்த சூழல் புரியாம இவங்களே வகுத்து கொடுத்தது அது.
ஆமாம்
ஏன்னா அங்க உள்ளவங்க தான் வகுத்தாதான் நல்லா இருக்கும்ல அது.
ஆமாம். அதனால் முதல்ல தமிழ்நாட்டிலேருந்து வாங்கினாங்க. ஏன்னா அடிப்படை தமிழ்நாடு, அதனால் தமிழ்நாட்டிலேருந்து வாங்கி பாடத்திட்டம் வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா முழுக்க அங்கேயே பாடக்குழு வச்சு அங்கே அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பாடத்திட்டம் வச்சுட்டு இருக்காங்க. பாடத்திட்டத்தில் இன்னும் சிறப்பாக சில விஷயங்கள் சொல்லணும். என்னன்னா 5 அடிப்படையான செயல் செய்கிறாங்க. வாசிப்பு, பேசுதல், கேட்டல், எழுதல். இந்த மாதிரி 4 முக்கியமான தலைப்புகளில் பாடத்திட்டத்தை வகுக்கிறாங்க. மாணவன் கேட்டு பதில் எழுதணும், வாசித்து பதில் எழுதுறது நம்ம செய்கிறோம்
கேட்டல் நம்மள்ட்ட இல்லை.
இல்லை ஆனால் அதை கவனித்து எழுதுறது. அந்த 5 4 பிரிவும் அவங்க செய்கிறாங்க. கேட்டு எழுதணும், கேட்டு படிச்ச லிசனிங் காம்ப்ரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஓரல் வாய்மொழி தேர்வு, ஒரு படமோ ஒரு காட்சியோ பார்த்து அதை பற்றி பேசணும். ஆசிரியர் வந்து அது தொடர்பாக கேள்வி கேட்பார், இந்த காட்சியில் பார்த்து இதை பற்றி உன்னுடைய கருத்து என்ன, அப்போ அதுக்கு பதில் சொல்லணும். அப்போ அவன் யோசிக்குப்பான். ஒரு காட்சியை பார்த்த பிறகு அதை பற்றி விளக்கி சொல்கிற பழக்கம். அதனால் இந்த 4 ப்ளஸ் அடுத்தது 1 5, இந்த 5ஐயும் கவனம் செலுத்துகிறாங்க. அந்த முறையில் தான் அங்கே உள்ள படிப்பு இருக்குது. இந்த முறையை தமிழ்நாட்டிலையும் குறைஞ்சபட்சம் கேட்டு பேசுறதுக்கு வழிவகுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
அது கொண்டு வந்தால் நல்லா இருக்குங்கிறீங்க. தமிழ் எப்படி மாணவர்கள் அங்கே தமிழை படிக்கிறாங்க, அவங்களோட ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கு?
அது வந்து கொஞ்சம் போராட்டமான நிலை தான். ஏன்னா ஒட்டுமொத்த நாடும் ஆங்கில வழியில் போயிட்டுருக்கு. ஏன்னா பல இன மக்கள், ஐரோப்பியர் இருக்காங்க, ரஷ்யன், ஜெர்மனி எல்லாம் எல்லா நாட்டு மக்களும் இருக்காங்க.
சீனர்கள் இருக்காங்க,
தமிழ் இருக்காங்க, சீனம் இருக்காங்க, மலாய் இனம் அவங்க இருக்காங்க. அடிப்படையாக மூணும் அதிகமானது.
பிலிப்பினோஸ் இருக்காங்க,
ஆமாம், எல்லா உலகம் பூரா உள்ளவங்க கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க. ஆனால் பெரும்பகுதி தமிழும் மலாயும் சீனம் இவங்க பெரும்பகுதி. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்றதுக்கு ஆங்கிலம் அடிப்படையாக இருக்குது. அதனால ஆங்கில கல்வி தான் அங்கே எல்லாமே ஆங்கில கல்வி.
கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ் அது இங்கிலீஷ்.
ஆமாம், அதுதான் ஆங்கில கல்வி. இந்த ஆங்கிலம் இருக்கிறதுனால வீடுகள்லையும் ஆங்கிலம் செய்கிறாங்க. இன்னொன்று பார்த்தோம்னா அங்கே கலப்பு மனம்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக. ஏன்னா சீனர்களும் தமிழரும் சீனர்களும் மலாய்க்காரங்களும் அந்த மாதிரி இனக்கலப்புங்கிறது இருக்கிறதுனால அவங்க பேசுகிறதும் குழந்தைகள்கிட்ட பேசுகிறதும் ஆங்கிலம் ஆயிடுது, மாறி போயிடுது.
அவங்களோட தாய்மொழியே மாறி போயிடும்.
ஆனால் அந்த அடிப்படை தமிழ் அப்படின்னு வரும்போது தமிழுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ அந்த மாணவன் என்னாச்சுன்னா இங்கே வந்து பேசுகிற அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் ஆங்கில தமிழ். அதை அவன் வீட்டுக்கு போனால் பேசுறதில்ல, வெளியில் போனால் பேசுறதில்ல. அப்போது போராட்டமான சூழ்நிலையில் கற்றுக்கிறாங்க. அதிலே சிறந்து விளங்குற மாணவர்கள் இருக்காங்க நிறைய பேர்.
தமிழ் வந்து ஒரு அடிப்படையா தெரிஞ்சுக்கிறாங்களா? அதுலயே தமிழ்ல வந்து ஒரு ஆய்வு மாணவரா போற அளவுக்குலாம் மாணவர்கள் இருக்காங்களா?
தொடக்கப்பள்ளியும் உயர்நிலை பள்ளியிலையும் தமிழ்ங்கிறது பேசுறதுக்கு எழுதுறதுக்காக அதுக்கு மட்டும் கற்றுக்கிறாங்க. கல்லூரி அளவில் போகிறாங்க, ஜூனியர் காலேஜுன்னு சொல்கிறாங்க. அங்கே போகும்போது இந்த ஆய்வு அடிப்படையில் இலக்கிய இலக்கணங்கள் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் பண்ணுறாங்க. இடையில இப்போ வந்து இல்லை
இப்போ உங்கள்கிட்ட படிக்கிற மாணவர்களுக்கு தமிழ்ல எழுத படிக்க தெரியுமா?
இருக்குது. அதான் சொன்னேன், போராட்டமான கல்வி கற்பித்தலும் கற்றலுங்கிறது போராட்டம்.
ஒரு ஸ்ட்ரகிள் தான் அது.
ஏன்னா
ஏன்னா தமிழ்நாட்டிலே அது குறைஞ்சிக்கிட்டு வருது.
ஆமாம்
தமிழ்ல வந்து பேசுறது எழுதுறதே வந்து மாணவர்கள்ட்ட அது திறன் வந்து குறையிற ஒரு காலகட்டமா இருக்குது.
ஆமாம், அங்கே வந்து என்னாச்சுன்னா இதுதான் சூழல். ஏன்னா வீட்டில் பேசுகிறது இல்லை, பள்ளிக்கூடத்தில் வகுப்புல மட்டும்தான். ஏன்னா தமிழ் வகுப்பு முடிஞ்சிச்சுன்னா அவங்க வந்து மறுபடியும் ஆங்கிலம் தான், கணிதம் மற்ற எந்த பாடமும் ஆங்கிலத்தில் தான். அதனால் இந்த அரை மணி நேரத்தில் அவன் கற்றுக்கிறது அவனுடைய ஆர்வம், அவனுடைய மொழி திறன், அதை மூலம் அவன் நிற்பான். இல்லைன்னா சிரமம்தான்.
இப்போ நீங்க சிங்கப்பூர் போய் எத்தனை ஆண்டுகள் ஆகியிருக்கு? உங்களுக்கு இந்த ப்ரொமோஷன், உங்களுடைய பணி, இந்த ஊதிய உயர்வு அதெல்லாம் எப்படி இருக்கு உங்களுடைய பணியில?
சிங்கப்பூர் போய் கிட்டத்தட்ட 30 ஆண்டு வரப்போகுது, 28 ஆண்டு ஆயிடுச்சு. 97ல் போனேன் நான்.
அங்கே வந்து ஜெனரல் எஜுகேஷன் ஆஃபீஸர் GEO 1 2 3ன்னு வரும். நான் வந்து 3லேருந்து 4 ஆகி 5 வரைக்கும் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா, இல்லை அவங்க கொடுக்குற கிரேடு வந்து அவங்க ஆசிரியர் தான்.
இப்போ நீங்கள் ஆசிரியரா இல்லை ஆஃபீஸராக இருக்கீங்க? கிரேடு அதான். ஓகே.
எஜுகேஷன் ஆஃபீஸர்னு கொடுக்குறது ஆசிரியர் தான். அது வந்து ஆசிரியர் மட்டத்தில். அதுக்கப்புறம் சீனியர் டீச்சர் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இப்போ என்னாச்சுன்னா மேலே போகணும் அப்படின்னா நிறையா கிளினிக்கல் ஒர்க்கு நிறையா வரும். கம்யூனிகேஷன், தகவல் சொல்கிறது அப்படின்னு வரும். அதில் பயந்துக்கிட்டு அங்கே போகாமல் இந்த ஆசிரியர் நிலையிலே உட்காந்துக்கிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை.
உங்களோட குழந்தைகள்லாம் எப்படி சிங்கப்பூர்ல படிக்கிறாங்க, எப்படி இருக்காங்க?
குடும்பம் ஒன்று, நான் வந்து குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன் சின்னதில். ஏன்னா என்னுடைய குடும்பம் வந்து பெரிய குடும்பம். கிராமத்துலேருந்து அப்பா வந்து அத்தை பிள்ளைங்க, மாமா பிள்ளைங்க, சித்தப்பா பிள்ளைங்க எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் குடும்பத்தில் இருந்தாங்க. அதனால் குடும்பங்கிறது ரொம்ப முக்கியம். என்னுடைய பிள்ளைகளை வந்து அந்த மண்ணுடைய மனம், மண்ணுடைய தன்மை வேணுங்கிறதுக்காக தஞ்சாவூரில் பிறக்கணும் குழந்தை அப்படின்னு ஆசைப்பட்டேன். மனைவியை தஞ்சாவூருக்கு அனுப்பிச்சு 2 பிள்ளைங்களும் இங்கே தான் பிறந்தாங்க. மொத்தம் 3 பிள்ளைகள், ஒரு பொண்ணு, ஒரு 2 பையன். பொண்ணு மூத்த பொண்ணு யாழினி என்கிற இளந்தமிழ், ரெண்டாவது இளங்கதிர் சிபின்னு கூப்பிடணும், மூணாவது இலக்கியன். 3 பிள்ளைங்க எல்லாருமே அங்கே இருக்காங்க. நம்முடைய உறவுகள்,
கல்லூரி லெவலுக்கு வந்துட்டாங்க.
ஆமாம் சொல்கிறேன்,
ம் ம்
நம்முடைய உறவுகள், நம்முடைய குடும்ப அமைப்புகள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக பிள்ளைங்களை வந்து ஒரு 3 ஆண்டுகள் இங்கே படிச்சுக்கிறதுக்கு அனுப்பிச்சி விட்டேன். விரட்டி விட்டேன். தாமரையில் படித்தாங்க. அப்போ சித்தப்பா, பெரியப்பா, மாமா தெரியணும். நம்ம எங்கேயோ போயிருந்தோம்னா தெரியாமல் போயிடும். அதனால் அனுப்பிச்சிட்டு இருந்தேன். 3 வருஷத்துக்கு அப்புறம் அங்கே வந்து கல்லூரி படிப்பு முடித்தாங்க. பெரிய பொண்ணு அங்கேயே ஒரு கல்லூரியில் முடித்தாங்க. மறுபடியும் அவங்களுக்கு இது நடனத்தில் ஆர்வம். அதனால் என்னாச்சுன்னா திருச்சி கலைக்கோவிலில் BA dance படித்து டிகிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் பையன் வந்து சிங்கப்பூரில் மிக உயர்ந்த முதல் தரத்தில் இருக்க NTU அப்படிங்கிற யூனிவர்சிட்டியில் BSc physics முடித்தான் டிகிரி. மூணாவது பையன் டிகிரி முடிச்சுட்டு இப்போ வந்து NS அப்படின்னு சிங்கப்பூரில் கட்டாயமாக இருக்கிற இராணுவ சேவை அதில் பையன் இருக்கான். மூணாவது பையன். 3 பேரும் அங்கேயே இருக்காங்க.
மண்ணின் மனம் மாறாம வளர்க்குறீங்க குழந்தைங்களை, மகிழ்ச்சியான விஷயம்.
அது இருக்கணும்.
அப்புறம் வந்து பள்ளி கல்வி திட்டம் இருக்குல்ல, இப்போ நம்ம எல்லாமே வெளிநாட்டில் அப்படி இருக்கு, பின்லாந்தை பாருங்க, போலந்தை பாருங்க அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்
வெளிநாடுகளை ரொம்ப கம்பேர் பண்றோம்ல.
ம் ம் ம்
இப்ப சிங்கப்பூரை ஒப்பிடும்போது நம்மளுடைய திட்டம் எப்படி இருக்கு, நம்மளுடைய பள்ளி கல்வி சிஸ்டம் எப்படி இருக்கு?
சில குறைகளும் இருக்குது, சில நிறைகளும் இருக்குது. இங்கே வந்து என்னாச்சுன்னா தொடக்கப்பள்ளியிலே இலக்கணம் இலக்கியங்கள் வைக்கிறாங்க, அதை வந்து நிறை. அங்கே வந்து இதை பேசி பேசி இப்போது வந்து இலக்கியங்கள் இப்போ தான் கொண்டு வராங்க. இதுக்கு முன்னாடி இலக்கிய வகுப்பு கிடையாது, இலக்கணமும் அதிகமாக கிடையாது சிங்கப்பூர் பாடத்திட்டத்தை. அது வந்து குறையாக வச்சுக்கலாம், ஏன்னா அங்கே தேவையில்லை அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே வந்து அது சிறப்பானது. ஏன்னா ஒரு இலக்கியத்தை படிக்கும் போது தான் ஒரு பையன் வந்து வாழ்வில் பண்பாடுகளை வந்து ஏற்றுக்குவான். அந்த பண்பாடுகள் அதில் தான் தெரியும், கற்றுக்க முடியும். அதனால் இலக்கிய படிப்பு இலக்கண படிப்புங்கிறது அவசியம். ஒன்று. நிறைகள் மேம்படுத்துறது என்னன்னா 5 சொன்னேன் நான். கேட்டல், வாசித்தல், எழுதுதல், படித்தல், கவனித்து பேசுதல். இந்த 5 வகையில் ஒரு சில வகைகளாவது இங்கே வந்து புகுத்தி அந்த பாடத்திட்டத்தில் இணைச்சி மாணவர்களை பயிற்சி பண்ணால் அது ஒரு நல்ல சிந்தனையை கொடுக்குது.
இப்போ இந்த ஸ்மார்ட் ஸ்கூல்னு ஒரு திட்டத்தில் இதெல்லாம் கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். இங்கே படிப்படியாக அதை அறிமுகப்படுத்துறாங்க இங்கேயும் தொடக்க நிலை கல்விகளில்.
சரி. ஓ, அதான் ஒரு பையன் அந்த கவனிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவோ பேசிகிட்டு இருக்கலாம், இப்போ உட்காந்து பேசிக்கலாம். அப்படி பேசிக்கும் போது பின்னாடி ஏதாவது சத்தம் கேட்டால் அது கவனத்தில் வரணும். அந்த கவனக்குறைவுங்கிறது இன்றைக்கி அதிகமாக போயிட்டுருக்கு. ஏன்னா தொடர்பு சாதனங்களால். ஆனால் அது வரணும். அதுக்கு இந்த கேட்டல் கருத்தறிதல், நோக்கல் கருத்தறிதல் இது ரொம்ப பயனாக இருக்குது. அந்த முறைகளை இங்கே கொண்டு வந்தால் சிறப்பாக இருக்கும்.
இப்போ சிங்கப்பூர் பொதுவாக உலக நாடுகளில் ஒப்பிடும்போது ஒரு காஸ்ட்லியான நகரம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அங்கே வாழ்றது உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் தஞ்சாவூரில் ஒரு லைஃப்பை வாழ்ந்துருப்பீங்க, அங்கே போய் அந்த வாழ்க்கையை எப்படி நீங்கள் எதிர்கொள்றீங்க?
இல்லை, ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னாச்சுன்னா ஒன்று ஒன்றையும் கம்பேர் பண்ணி
நானா எங்கள் ஊரில் எப்படி இருப்பேன்?
இல்லை இல்லை, ஒரு வெள்ளி அங்கே ஒரு வெள்ளி தோசை அப்படின்னு சொன்னாக்க, ஓ இங்கே 60 ரூபா 50 ரூபா ஆச்சா, ஐயோ வேணாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்து ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் என்ன கொடுக்குற காசு செலவு பண்ணுறோம், சரியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போனால் அந்த காசில் மிச்சம் பண்ணோம்னா ஊருக்கு அனுப்ப முடியும், கொஞ்சம் அதிகப்படியான கிடைக்கும். அதனால் வாழ்வியல் சிரமமாக இருந்தாலும் அரசாங்கம் சில விஷயங்களை நடைமுறைப்படுத்துகிறாங்க. எப்படின்னா பட்ஜெட் போடும்போது அங்கே வந்து எப்பொழுதுமே பட்ஜெட் பற்றாக்குறை பட்ஜெட்டே இது வரைக்கும் கிடையாது. பட்ஜெட்டு முடிஞ்சு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ செலவு, இவ்வளோ தேவை இருக்குது, மிச்சம் இவ்வளோ இருக்குது. அந்த மிச்சத்தை என்ன பண்ணாங்கன்னா சிங்கப்பூர் குடிமக்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்றாங்க.
சூப்பராக இருக்கு.
அதை 3 3 தடவை 4 தடவை அப்படி கொடுக்குறாங்க. வீட்டு குப்பை வரி அதெல்லாம் குறைக்கிறாங்க, ரத்து பண்ணுறாங்க, அந்த காசில் சரி பண்ணிக்கிறாங்க. அது இல்லாமல் வங்கியில் வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த எக்ஸ்ட்ரா அதிகப்படியான பணம், அந்த பணத்தை வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் கட்டணம் கட்டி கொடுக்குறாங்க. பட்ஜெட்டில் மிச்சம் உள்ள ஒரு பணத்தை நம்ம அந்த மாதிரி ஒரு
இங்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா. அது மாதிரி. அதே மாதிரி தமிழ் படித்தவர்களுக்கு சிங்கப்பூர்ல வேலை வாய்ப்பு இருக்கா?
அதேதான். இப்போ
தமிழ் இலக்கியம் படித்தவர்களுக்கு
நான் ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டு.
இல்ல 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க ஒரு உதாரணம், ஆண்டுக்கு ஆண்டு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
ஏன்னா இல்லை, இன்னமும் ஆளை எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. அங்கே பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியர் பற்றாக்குறை அப்படிங்கிறத இல்லை. ரெண்டாவது தமிழ் தேவை அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் எடுக்கிறாங்க. முதல்ல குறிப்பிட்ட அளவு 17 பேர் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் 5 பேர், 3 பேர், 2 பேர் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து அந்த வயதானோர் எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு. அதனால் என்னாச்சுன்னா எவ்வளோ நாள் வேணாலும் வேலை செய்யலாம். நான் இப்போ நாளைக்கு ரிட்டையர்ட் ஆகலாம் அப்படின்னா எனக்கு முடியுது அப்படின்னா நான் முடிஞ்ச வரைக்கும் வேலை செய்யலாம். அந்த ஒரு வாய்ப்பையும் கொடுக்குறாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் சமத்துவமான அந்த உரிமை கொடுக்குறாங்க. 4 மொழி, சீனம், மலாய், ஆங்கிலம், தமிழ், இது அரசு ஆட்சி மொழி. 4 மொழியிலையும் விளம்பரம் எல்லாமே செய்யணும். அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
நீங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து பதிப்புத்துறையில செயல்படுறீங்க. அது சிங்கப்பூர்ல அங்கே பணியாற்றினாலும் தமிழ் மேல் இருக்கிற அந்த பற்றுனால தமிழ் பதிப்பு, அந்த பணிகள் எப்படி இருக்கு?
அது வந்து சொந்த விருப்பத்தில் நான் பண்ணுறேன். எப்படின்னா கிடைத்ததற்கு அரிய நூல்கள் அந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி அந்த புத்தகத்தை வெளிப்படுத்தணும், அது மக்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்மையில் சிந்து வெளியில் முந்து தமிழ் அப்படின்னு ஒரு நூல் வெளியிட்டேன். அந்த நூலுக்கு தமிழக அரசு பரிசு கொடுத்தாங்க. அந்த எழுத்தாளருக்கு 40,000, பதிப்பகத்துக்கு 10,000 கொடுத்தாங்க. இன்னொரு நூல் குளங்கள் என்றும் உயிர் வாழ்கின்றன மொழிபெயர்ப்பு நூல், அதுக்கு பரிசு கிடைச்சது. அப்புறம் இப்போ வந்து அண்மையில் ஒரு சின்ன பையன்தான், ஆடு மேய்க்கக்கடை கீதாரி இனத்தவன். அந்த பையன் சிங்கப்பூரில் வேலை செய்கிறான். அவன் வாழ்க்கையை வச்சுக்கிட்டே அந்த ஆடுகளை பற்றி ஒரு நூல் எழுதுறான், குளம்படி அப்படின்னு ஒரு நூல். அந்த நூல் ஒரு மிகச்சிறந்த நூல். கால்நடைகளை பற்றின மருத்துவம், கால்நடைகளை தன்மை, கால்நடைகளை வளர்ப்பு முறை அவ்வளவும் பதிவு பண்ணியிருக்கான். ஒரு அழகான நூல். இப்படி முக்கியமான நூல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதுல ஒரு திருப்தி இருக்கு உங்களுக்கு.
அவன் மன திருப்திக்காக செய்யலாம். கிட்டத்தட்ட ஒரு 15 நூலுக்கு மேலே வெளியிட்டிருக்கேன்.
இந்த கோண்டின்னு ஒரு பண்பாட்டு வரலாறு மாதிரி ஒரு கொண்டு வந்திருக்கேன்.
ஆமாம்,
அவங்க வந்து ஆந்திராவில் வாழ்கிற தமிழர்கள் நீங்க சொல்றீங்களோ?
ஆமாம். நான் சொல்லலை, நான் பதிப்பகத்தார். ஒரு நண்பர் முகநூலில் தான் கிடைச்சார். அவர் அதிலேருந்து தன்னுடைய விருப்பத்தில் அந்த மொழியை கற்றுக்கிட்டு ஒரு நூலை மொழிபெயர்த்திருக்காரு. அந்த மொழியில் சின்ன சின்ன பகுதியாக போடுவார். ஒரு ஆர்வம் இருந்தது, ஏதோ செய்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவர்கிட்ட பேச்சு பண்ணேன். கொண்டி மொழியை பற்றின பண்பாட்டு நிகழ்வு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் என்னாச்சுன்னா, சோழர்கள் காலத்திலேயே இந்த பக்கம் அவங்க வந்து என்னாச்சுன்னா பழங்குடி மக்கள் தான் அவங்க தங்களை தமிழர்களாக உணர்றாங்க, தமிழ் தான் பூர்வீகம்னு நினைக்கிறாங்க. அவங்க மிகப்பெரிய ராஜாங்கம் நடத்தியிருக்காங்க, மிகப்பெரிய அளவில்.
அவங்க ஒரு விழா கூட நடத்துவாங்கன்னு நான் ஒரு தடவை நியூஸ்ல படிச்சிருக்கேன். இந்த ராஜராஜ சோழன் காலத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு திருவிழா வந்து அவங்க நடத்துறாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஒரு இது நான் படித்தேன். அது
என்ன இதில் வந்து அது இல்லை. ஆனால் ராவணனை கொண்டாடுறாங்க. ராவணனுக்கு மறுப்பு, அவனா வந்து அரக்கன் அப்படின்னு இல்லாமல் ராவணன் வந்து ஒரு அரசன், ஒரு தலைவன் அப்படிங்கிற மாதிரி அந்த வடநாட்டில் வந்து ராவணத்தை கொளுத்துவாங்க. அதை மறுத்து இவங்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. அந்த மாதிரி பழங்குடி மக்கள்
ஒரு தொன்மத்தில் ஒரு தொடர்பு இருக்கு தமிழர்களோட.
நிச்சயமாக சொல்கிறாங்க.
அவங்களுடைய பேசுகிற மொழி, பண்பாட்டு இது விஷயங்கள்ல பார்த்தா அது தெரிய வருது.
ஆமாம், ஆமாம், இப்போ இந்த நூலில் வந்து நிறைய செய்திகள் எழுதியிருக்காரு. இன்னும் அதை முழுமைப்படுத்தலை, இப்போ தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி முக்கியமானங்கிறதுனால அந்த நூலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான்.
இப்போ வந்து தமிழ் படித்தா வேலை கிடைக்காது, தமிழ் வந்து மெல்ல தமிழ் மெல்ல சாகும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த நவீன காலத்துல தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா? தமிழ் படித்தா எதிர்காலம் இருக்கிறதா மாணவர்களுக்கு?
நிச்சயமாக தமிழ் படித்தாலும் இல்லை, எதையும் தங்களுடைய கவனத்தோட முழுமையாக செஞ்சோம்னா எதை படித்தாலும் வேலை கிடைக்கும். தமிழ் படித்தா நிச்சயமாக வேலை கிடைக்கும். என்னை போன்றவர்கள் எடுத்துக்காட்டு எவ்வளோ வேலை இருக்குது, எத்தனையோ துறைகளாக ஆயிடுச்சு இன்றைக்கி. தமிழ் மொழிபெயர்ப்பு துறை இருக்குது, தமிழில் எழுதுகிற துறை இருக்குது, நாடகம் போடுறது எழுதலாம், எவ்வளோ இருக்குது. அதனால் தமிழ் படித்தா வேலை கிடைக்காது அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இன்னொன்று என்ன செய்யணும்னா, அரசாங்கம் சில முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா எப்பொழுதுமே எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் அரசுங்கிறது ஆதரவு கொடுக்கும்போது தான் அந்த மொழி வந்து செழுமை அடையும். அதனால் அரசாங்கம் வந்து சில அடிப்படையான ஆதரவு கொடுக்கணும். தமிழ் படிச்சிருந்தா இது செய்யணும், தமிழ் படிச்சிருந்தா இதுக்கு வாய்ப்பு அப்படின்னு செஞ்சாக்க இன்னும் வளரும். இது வந்து முக்கியமானது.
உங்கள் வருகைக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி. வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாய்ப்புக்கு நன்றி. என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது எல்லாருக்கும் நன்றி. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.